செகண்ட் கிராஸில் பைப் லைனில் 30 வார்டில் நாங்கள் இருக்கிறோம். இந்த தெருவில் நாலு வாட்டி ரோடு போட்டுக்கிறாங்க. ரோடு மேலே ரோடு, ரோடு ரோடு மேலே போட்டுக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு 3 அடி மேலே வந்திருக்குது. Minimum 2 feet to 4 feet வரைக்கும் மேலே வந்திருக்குது. அதுக்குனால நமக்கு தண்ணி வந்துச்சுன்னா, ஸ்டாம் ட்ரெயின் வந்துச்சுன்னா, நான் கவாக்கு போகாது, வீட்டுக்குள்ளே வந்து அதை பல முறை நாங்கள் அதை ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம். முனிசிபாலிட்டிக்கும் சொல்லியிருக்கிறோம். இவ்வளோ இருந்தும் திரும்ப அவங்க வந்து அது மேலே மேலே போட்டாங்க தவிர அதை சீர்படுத்தலை. எடுக்கணும். இது எடுத்துட்டு பாருங்கள், இப்போ நீங்கள் தெரிஞ்சுருந்தது 3 அடி மேலே வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? அது பாருங்கள், அது 4 அடி போயிட்டு அந்த இது அதுதான். இதெல்லாம் ஃபஸ்ட்டு வீடுங்க. ஸ்டார்டிங் அந்த லே அவுட்டில் ஃபஸ்ட்டு வீடுங்க அது. அது இப்போ எவ்வளோ இருக்குது? 5 அடி 4 அடி போயிட்டு இருக்குது. இது 3 அடி போயிட்டு இருக்குது. நம்மளதெல்லாம் 2 2 அடி போயிட்டு. அது நாங்கள் லேட்டஸ்ட்டாக கட்டினது. இந்த ரோடு சீர்படுத்தி கொடுக்கணும். கிட்ட போய் ஃபஸ்ட் பேசும்போது அவங்க அந்த ஏரியா அந்த இதெல்லாம் எடுத்துன்னு வர சொன்னாங்க. பேப்பரில் ஒரு லிஸ்ட் எடுத்துன்னு வந்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் முனிசிபல் கமிஷனர் கிட்டே போய் பேசினோம். பேசினதுக்கு அவர் சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல நம்மளுக்கு. அதுக்கப்புறம் ரோட் போட்டாங்க, அவ்வளோ.
ரோடு போடுறப்போ உங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணீங்களா?
பண்ணியிருக்கோம்.
அப்போ என்ன சொன்னாங்க?
இதுக்கு முன்னால் ஒரு ரோடு போட்டாங்க இல்லையா, அப்போவே அப்ஜெக்ஷன் பண்ணோம். அது அவங்க ரெஸ்பான்ஸ் இல்லை நம்மளுக்கு.
இல்லை, அப்போ அப்ஜெக்ஷன்
ரெஸ்பான்ஸ் எதுவும் இல்லை, ரெஸ்பான்ஸ் எதுவும் இல்லை.
அவங்க சொல்கிறது ஒன்றும் இல்லை, ரெஸ்பான்ஸ் இல்லை. நீ எப்போ நான் இப்போ ஆஃபீஸில் வர்றதா எப்படி அப்படி இந்த மாதிரி தான் பேசுகிறாங்க தவிர அது எடிபுடி வரது இல்லை வேலை. அவங்க நம்மளை கன்சிடரே பண்ணல. அவங்க வேலை தான் அவங்க பண்ணி முடிச்சிருக்காங்க.
இப்போ எம்எல்ஏ.
நம்மளுக்கு ஒரு நல்ல beautiful road with comfort, storm drain இருக்கணும். அது தண்ணி கவால போகிறதுக்கு பதில் வீட்டில் வந்துச்சுன்னா ஏன்னா யாருக்கு பெனிஃபிட் சொல்லுவோம்? அவ்வளோதான் நம்மளுக்கு கோரிக்கை.
மழை தண்ணி வரும்போது டைரெக்டாக இந்த வீட்டுக்குள்ளவே போயிடுது. இப்போ இந்த வீடு பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் இது வீட்டுக்குள்ளவே போயிடுது. ஸோ நைட்டு வந்து தூங்க முடியறதில்ல இவங்கனால. ஸோ இவங்கனால நைட்னால தூங்க முடியறதில்ல. கொசு, அப்புறமா இந்த வைரல் ஃபீவரு, ஸோ அதெல்லாம் மெயின் இருக்குது. இந்த ட்ரைனேஜ், அது கூட அந்த ட்ரைனேஜ் தண்ணி கூட உள்ளே வந்துடுது. ஸோ உள்ளே வந்துட்ட உடனே அன்றைக்கி நைட்டெல்லாம் நம்ம பக்கத்து வீட்டை வந்து படுத்துக்கிற மாதிரி ஆகி போகுது. ஸோ அந்த சவுரெல்லாம் தண்ணி ஆயிடுது. ஸோ அதே மாதிரி தான் இந்த வீட்லேயும் ப்ராப்ளம். இந்த தண்ணிங்கெல்லாம் உள்ளே இறங்கிடுறதுனால ஸோ டெய்லி லைஃப் வந்து ரொம்ப ஹாரிபிள் சுச்சுவேஷன். ஸோ அதே மாதிரி இந்த சைடில் கூட அவங்க ரோடு போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லோப்பு கூட இல்லை, அப்படியே டைரெக்டாக ஒரு காம்பவுண்ட் மாதிரி வண்டி கூட சடனாக ஃபோர் வீலரோ ஏதோ வந்தால் கூட அப்படியே இறங்கிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு கன்சல்டேஷன் இல்லாமல் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க நெக்ஸ்ட்டு என்ன முடிவு எடுக்கணும்னா இந்த ரோடை எடுத்துட்டு க்ளீனாக ஒரு வீட்டுக்கு எப்படி ஒரு சேஃப்டி இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு பண்ணி கொடுத்தாக்கா நல்லது.
முதல்ல ரொம்ப ஹைட்டாக இருந்துச்சுங்க வீடுங்கள்லாம். ரோடு மேலே ரோடு போட்டு போட்டு என்ன ஆகுதுங்கன்னா வீடெல்லாம் டவுன் ஆகிட்டு இருக்குதுங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னாக்கா இதை வந்து டவுன் பண்ணி, ஏன்னா அவ்வளோ லட்சக்கணக்கில் வீடு கட்டிட்டு வீடு டவுன் போயிடுச்சுன்னாக்கா தண்ணியெல்லாம் உள்ளே வருதுங்க. அப்போ சடனாக மேலே இருக்கிற தண்ணியெல்லாம் இந்த பக்கம் வரப்போ என்ன ஆகுதுன்னா டைவர்ட் ஆகி எல்லாம் டாய்லெட் தண்ணி எல்லாமே வந்து இந்த ரோட்டில் வந்து உள்ளே வந்துச்சுன்னா அந்த டவுன் ஆகிற வீட்டுங்களெல்லாம் வந்து உள்ளே போயிடுதுங்க தண்ணி. அதனால் ரொம்ப பாதிப்பு ஏற்படுது. அதனால் இது அவங்க நமக்கு ரிக்வெஸ்ட் பண்ணுறது என்னன்னா எல்லாரையுமே வந்து இந்த இது எடுத்துட்டு திரும்ப வந்து நமக்கு ஒரு சொல்யூஷன் ஒரு நல்லா பண்ணிங்கன்னா உள்ளே ட்ரைன் வராத மாதிரி இன்னும் கொஞ்சம் டவுன் இருந்துச்சுன்னா வீடு எப்பவுமே வந்து ஹைட்டில் இருக்கணும், ரோடு வந்து கீழே இருக்கணும். இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப் இதை வந்து போட்டுன்னு போயினா இருந்தால் இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் வீடு பாதி மூழ்கிடும். அதனால் என்னன்னாக்கா எப்பவுமே இன் ஃபியூச்சர் எந்த ரோடு போட்டாலும் அந்த லெவல் எடுத்துகிட்டு போட்டாக்கா எங்கள் மாதிரி ஆளுங்களுக்கும் நல்லாயிருக்கும், ரோடும் எல்லாமே நல்லாயிருக்கும்னு எங்களுடைய அபிப்பிராயங்க. அதனால் இந்த தயவுசெய்து நம்ம இதை கவனத்துக்கு எட்டுன்னு வந்துட்டு இதை நல்லா பண்ணி கொடுத்தாக்கா எங்கள் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
எம்எல்ஏ.
இது ரிக்வெஸ்ட் பண்ணுறவங்க அவங்க வந்து அவங்க தான் இது பண்ணோம். அவங்க இது தயவுசெய்து அது முன் இது பண்ணி அவங்க பண்ணால் முடியும், அவங்களால முடியும், எதுவும் முடியாதது எதுவும் கிடையாதுங்க. அவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஆனால் அவங்க கவனத்துக்கு இது போச்சுன்னா அவங்க கண்டிப்பாக பண்ணுறாங்க.
ஆக்சுவலி ரோடு போடணும்னு வந்து சொல்லும் போது ஒரு இன்ஜினியர் வந்து பார்க்கணும், அந்த லொக்கேஷன் பார்க்கணும். அவங்க முதல்ல பார்த்துட்டு இங்கே எவ்வளோ எப்படி போட்டு எப்படி போனாக்கா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சேங்ஷன் ஆகிட்ட பிறகு தான் முனிசிபாலிட்டி அவங்க வந்து போடணும். அவங்க அதெல்லாம் இல்லை, ரோடு சேங்ஷன் ஆயிடுச்சுனாக்கா உடனே வந்துட்டு எங்களுக்கு இவ்வளோ தான் சேங்ஷன் ஆகிருக்குது, இப்படி போடுறோம், எங்களுக்கு இவ்வளோ ஆயிருக்குது, அதெல்லாம் கேட்கணும்னா முனிசிபாலிட்டி ஆஃபீஸ்க்கு வாங்கன்றாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து கூட அவங்க யாரும் எதுவும் ஆக்ஷன் இல்லை. அவங்க வராங்க, அவங்க கான்ட்ராக்டர் வேலையை முடிச்சுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த வீடெல்லாம் இந்த மாதிரி இதுவாகிடுது. அதுமா லைட்டுங்கோ அடிக்கடி ஆஃப் ஆகிடுது. அவங்களுக்கு ஒரு இது பண்ண மாதிரி இருக்கும். லைட்டுங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட சரியாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணி போடுறதில்லை. இப்போ ஏரியாவுக்கு லைட்டு, காவா, ரோடு இதெல்லாம் நல்லா இருக்கணும். இதுக்கு தான் முனிசிபாலிட்டியில் நம்ம கவுன்சிலர்கிட்ட இது பண்ணுறோம். கவுன்சிலரும் இது பண்ணுறதில்ல. அப்ளிகேஷன் கேட்குறாரு, கொடுக்குறோம், அதுக்கப்புறம் வந்து பார்க்குறதே இல்லை அவர். இதை வந்துட்டு பெரிய இடத்துக்கு போகணுன்னு சொல்லிட்டு தான் இப்போ இது பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து எதனா முயற்சி பண்ணி இதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுத்தாக்கா முதல்ல என்ஜினியர் வரணும், பார்க்கணும், ஏரியா வந்து பார்த்துட்டு லொக்கேஷன் எப்படி இருக்குது, அதுக்கு எப்படி போட்டால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கு பிரகாரம் சேங்ஷன் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
உள்ள எவ்வளோ ஹைட்டு கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? ஜாஸ்தியாக வந்துட்டு இருக்குது வீட்டை விட. காவாயில் தண்ணி எல்லாம் உள்ளே வந்துடுதுங்க. அதனால கரெக்டாக இது எடுத்தால் கொஞ்சம் எடுத்துகிட்டு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்குங்க. வேறு ஒன்றும் இல்லை.
டெவலப்மெண்ட்டு ரோடு ஒர்க் பண்ணதெல்லாம் பப்ளிக்குடைய கன்வீனியன்ஸ் தான். ஸோ இந்த ரோடு போட்டதெல்லாம் ஒரு நல்ல இது தான். பட் இருந்தாலும் இது வந்து ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. ஸோ அவங்க இந்த ரோடு போடும்போது ஃபஸ்ட்டு இதை கிளியராக கீழே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு அப்புறமா ரோடு போட்டிருந்தாங்கன்னா இது பப்ளிக்குக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு ஒரு யூஸ்ஃபுல்லான ஹெல்ப், டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆகட்டும் எதாகட்டும். பட் இது மேலே மேலே ரோடு போகும்போது என்ன ஆகுதுன்னா, வீடு கீழே போயிடுது, ட்ரைனேஜ் வாட்டரெல்லாம் உள்ளே வந்துடுது. ஸோ இது வந்து பப்ளிக்குக்கு பண்ணி கூட ஒன்றும் பிரயோஜனம் இல்லாத ஒரு ப்ராஜெக்ட் இது. அதுதான் நான் சொல்ல வரேன்.
இது என்னன்னாக்கான்னா இந்த காவாயில் இவ்வளோ தான் ஹைட் இருக்குங்க. என்னன்னாக்கா தண்ணி ரொம்ப கீழே காவாயில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்துடுதுங்க மழை வந்துச்சுனாக்கா மேலே. இங்கே பாருங்க,
இது எவ்வளோ அப்படியே இறங்கி போகுது நமக்கு. உள்ள இறங்கி போகிறதுக்கு கூட ஒரு கஷ்டம் தான் இங்கே.
இப்போது இவ்வளோ தண்ணி சுற்றுதுங்க இந்த காவாயில். இவ்வளோ வீடு இருக்குது, இப்படி வந்துடுதுங்க தண்ணி எல்லாம். பாருங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Bed.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.